வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ இங்கே பக்கப்புறம் கார் பெரியா ரிலாண்ட்லா டஸ்டர் அப்படிங்கிற காரை பற்றி தான் அப்புறம் வாங்கி வீடியோ கொடுப்பிலாம் இப்போ கார் பேர்யா ரிலாண்ட்லா டஸ்டர் இதோடய மாடல் வேணாம் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இதோட வேரியண்ட் தான் ஆர்எச் செட் அப்படிங்கிற வேரியண்ட் தான் நூற்றி பத்து பிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது ஓனர் பெரியா ஒரு ஓனர் தான் வரக்காங்க இந்த வண்டிக்கு இப்போ ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் வரையும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் அப்படின்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும் சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பயக்க சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பவர் விண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அழகு ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மாதிரி நியூ இன்னைக்கு குர்தான் போட்டிருக்கு டச்சு ஸ்கிரீனும் வந்துடும் கார் பார்க்கணும் கார்ட் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பது பிஏ பத்தொம்போது அறுபத்தஞ்சி அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பலகாரம் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வெல்கம் டு பாலகாட்ஸ் இப்போ இங்கே பக்கப்புறம் கார் பெரியா ரிலாண்ட்லா டஸ்டர் அப்படிங்கிற காரை பற்றி தான் அதுக்கப்புறம் வாங்கி வீடியோ கொடுக்கலாம் போகலாம் கார் பேரான் ரிலாண்ட்லா டஸ்டர் இந்தியாவோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் இதோடய வேரியன்ட் வேணாம் ஆர்ஹெக் செட் அப்படிங்கிற வேரியண்ட் தான் நூற்றி பத்து பிஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குது ஓனர் பெரியா ஒரு ஓனர் தான் வரும் இருக்காங்க இந்த வண்டிக்கு இப்போ ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் அப்படின்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவாச்சு சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பேக் பண்ணிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பார் ஷேரிங் பவர் டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அலைகு ரிமோட் லாக் வந்துடும் சீட் கவர்லாம் மாதிரியான குர்தான் போட்டுருக்கு டச் ஸ்கிரீனும் வந்துடும் கார் பார்க்கணும் டீ தான் தர்சன் கார்டு ஈரோடு அப்படிங்கிறத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் முப்பது பிஏ பத்தொம்போது அறுபத்தஞ்சி அப்படிங்கிற நம்பர்ல தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு ஓனர் வேணா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்க முன்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பிக்கலான்னு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பல காரசில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுனாங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்